ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான தமிழ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் ஐம்பெரும் காப்பியங்கள் பார்த்தோம். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சிலப்பதிகாரம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேங்க. அதனோட தொடர்ச்சி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சிலப்பதிகாரத்துக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது மணிமேகலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ மணிமேகலை சிலப்பதிகாரத்துக்கு இணையா வைத்து, அதாவது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது தான் மணிமேகலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது பாவகை கதை தொடர்பு கொண்டதால வந்து அப்படி அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ மாதவி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடலரசி அப்படின்றத நம்ம சிலப்பதிகாரத்திலே பார்த்திருப்போம். அவங்க வந்து சித்ராபதி அப்படின்றவங்களோட ஒரு மகள் தான். அவருக்கும் கோவலனுக்கும் இடையே வந்து என்ன ஏற்படுதுன்னா ஒரு உறவு ஏற்படுது. அதனால பிறந்தவங்க தான் வந்து மணிமேகலை. ஓகேங்களா? ஸோ அந்த மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எப்படி நடக்குது, அவங்க எப்படி வந்து பூம்புகார்ல என்னென்ன பண்றாங்க, எப்படி அவங்களுக்கு வந்து அந்த அந்த பாத்திரம் வந்து கிடைக்குது, அட்சய பாத்திரம், இது எல்லாமே வந்து சொல்லக்கூடியதான் அந்த மணிமேகலை அப்படின்ற அந்த நூலுங்க. ஓகேங்களா? ஸோ அதை பத்தி நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மணிமேகலையின் நூற்குறிப்புகள். மேகலை என்பதன் பொருள் அணிகலன். ஸோ மணிமேகலையில இந்த மேகலைன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த மேகலை அப்படின்றதோட பொருள் என்னென்ன அப்படின்னா அணிகலன் அப்படின்றதா வந்து மேகலை அப்படின்றதோட பொருளுங்க. ஓகேங்களா? ஸோ மணிமேகலையின் ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். மணிமேகலையின் ஆசிரியர் யாருங்க? சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் தான் வந்து மணிமேகலையின் ஆசிரியர். இதில் சாத்தான் என்பது இயற்பெயர். இதுல சாத்தான் அப்படின்றது என்னதுங்க? அவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? சோ மணிமேகலையோட ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இதுல சாத்தான் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? ஏன்னா அவரு திருச்சியில சீத்தலை அப்படின்ற ஊர்ல பிறந்து மதுரையில வாழ்ந்திருப்பாரு. அதனாலதான் அவர் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு அழைக்கப்பாங்க. ஒரு கோல வணிகம் செய்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கோலம் அப்படின்னா தானியம் அப்படின்ற பொருளும் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இவருடைய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. இவர் எந்த காலத்தை சேர்ந்தவர்? 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்ப இளங்கோவடிகளும் இவரும் வந்து பாத்தீங்கன்னா சமகாலத்தை சேர்ந்தவர்களா தான் வந்து என்ன பண்றாங்க, காணப்படுறாங்க. ஓகேங்களா? சரிங்க. மணிமேகலையில் இருக்கக்கூடிய காதைகள் மொத்தம் 30 காதைகள். ஆனா நம்ம சிலப்பதிகாரத்துல காண்டங்கள் பார்த்திருப்போம். மணிமேகலை அப்படிப்பட்ட பிரிவுகள்லாம் இல்லை, காதைகள் அப்படின்ற பிரிவுகளா தான் வந்து இருக்கு. எத்தனை காதைகள் காணப்படுது அப்படின்னா 30 காதைகள் வந்து காணப்படுது. ஸோ முதல் காதை, மணிமேகலையோட முதல் காதை என்னன்னா விழாவரை காதை. என்னதுங்க? விழாவரை காதை தான் வந்து முதல் காதை ஆகும். கடைசி காதை வந்து பார்த்தோன்னா பவித்திரம் அருகன பாவை. ஓகேங்களா? பவித்திரம் அருகன பாவை அப்படின்ற காதை தான் வந்து இறுதி காதையா வந்து கருதப்படுது. மொத்தம் 30 காதைகள் கொண்டது. இதனுடைய பாவகை என்னதுங்க? இதுவும் சிலப்பதிகாரம் போலவே நிலைமண்டில ஆசிரியர் பாவான பாவகையை வந்து சேர்ந்தது. இதுல இருக்கக்கூடிய மொத்த அடிகள் 4286 அடிகளை கொண்டது இந்த மணிமேகலை. எவ்வளவு அடிகள்ங்க? 4286 அடிகளை கொண்டதா தான் வந்து இந்த மணிமேகலை வந்து காணப்படுது. அது நம்ம எவ்வளவு பார்த்தோம்? 5001 அடிகளை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிலப்பதிகாரத்தை பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரே கதை தொடர்பு கொண்ட நூல்களாக தான் வந்து இது வந்து கருதப்படுது.
ஓகே, ஸோ நம்ம அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டி உள்ளார். பாருங்க, தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன், இதெல்லாம் யாரை சொல்றக்கூடிய பொருட்கள் அப்படின்னா சீத்தலை சாத்தனாரை யார் பாராட்டியிருக்காரு? இளங்கோவடிகள் வந்து பாராட்டியிருக்காரு. சீத்தலை சாத்தனாரை வந்து இளங்கோவடிகள் வந்து பாராட்டியிருக்காரு. தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் அப்படின்னா வந்து இளங்கோவடிகள் சாத்தனாரே பாராட்டியிருக்காரு. ஓகேங்களா? சரிங்க. இப்ப இதுல மேகலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அணிகலன் அப்படின்னு பொருள்படும். இதோட ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். சாத்தான் அப்படின்றது வந்து இயற்பெயர். இவருடைய காலம் வந்து பாத்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. திருச்சி அப்படின்ற சீத்தலை அப்படின்ற ஊர்ல பிறந்து மதுரையில வாழ்ந்தாரு. இவரில் இருக்கக்கூடிய மொத்த காதைகள் 30 காதைகள். முதல் காதை வந்து பார்த்தீங்கன்னா விழாவரை காதை. கடைசி காதை வந்து பார்த்தீங்கன்னா பவித்திர மருகன பாவைன்னு வந்த காதை தான் வந்து சொல்லுவாங்க. இதனோட பாவாகை வந்து நிலைமண்டல ஆசிரியர்பா. இதுல மொத்த அடிகள் வந்து 4286 அடிகளை வந்து கொண்டதாக காணப்படுதுங்க. தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தனாரை வந்து இளங்கோவடிகள் புகழ்ந்திருப்பாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது மணிமேகலை இருக்கக்கூடிய முக்கிய கதாபாத்திரங்கள். ஸோ என்னென்ன கதாபாத்திரங்கள் இருக்கு அதனோட குறிப்புகள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பார்க்கலாம் பாருங்க. கோவலன் மாதவிக்கு பிறந்த மகளே மணிமேகலை. ஆமாங்க, கோவலனும் மாதவிக்கும் பிறந்த மகள் தான் வந்து மணிமேகலை. மணிமேகலை பிறந்த இடம் பூம்புகார். எந்த இடத்துல பிறக்கிறாங்க? பூம்புகார்ல தான் வந்து மணிமேகலை வந்து பிறக்கிறாங்க. மணிமேகலையை காதல் கொண்டவன் உதயகுமாரன். யாருங்க? மணிமேகலை வந்து யார் காதல் கொள்றாரு? உதயகுமாரன் அப்படின்றவர் தான் வந்து மணிமேகலை மீது வந்து காதல் கொள்வாரு. ஆனா மணிமேகலையை வந்து மணிப்பல்லா தீவிற்கு கொண்டு சென்ற தெய்வம் எதுனா மணிமேகலா தெய்வம். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மணிமேகலையை மணிமேகலா தீவுக்கு கொண்டு சென்ற தெய்வம் எதுனா அந்த மணிமேகலா தெய்வம் தான் வந்து இவங்களை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கும். அங்க போய் தான் என்ன பண்ணிருப்பாங்க, மணிப்பல்லவ தீவுல வந்து இவங்க மணிமேகலை வந்து தன்னோட முற்பிறப்போட பத்தி என்ன பண்ணிருப்பாங்க, முழுசா தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. மணிமேகலை அந்த மணிப்பல்லவ தீவுல தான் தன்னோட முற்பிறப்பை பத்தி என்ன பண்ணிருப்பாங்க, முழுசா வந்து தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு அளித்த வரங்கள். சோ மணிமேகலைக்கு வந்து ஒரு 3 விதமான வரங்களை வந்து அந்த மணிமேகலா தெய்வம் வந்து அளிச்சிருக்குங்க. என்னென்ன வரங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பசியறந்து இருத்தல், ஓகேங்களா, அதாவது பசி இல்லாம இருக்குது. வேண்டிய உருவம் எடுத்தல், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த உருவத்தை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வான்வழி செல்லுதல், சாரிங்க இந்த டைப்பிங் மிஸ்டேக், வான்வழி செல்லுதல் போன்ற 3 மந்திரங்கள், 3 சக்திகளை தான் வந்து வரங்களை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, மணிமேகலா தெய்வம் வந்து கொடுத்துருக்கு. ஸோ மணிமேகலா தெய்வம் தான் மணிப்பள்ள தீவுக்கு கொண்டு போது அங்க முற்பிறப்பை வந்து தெரிய வைக்குது. தெரிய வச்சது இல்லாம 3 விதமான மரங்களையும் வரங்களையும் வந்து தருதுங்க. ஒன்று பசி அரித்திருத்தல், வேண்டிய உருவம் எடுத்தல், வான்வழி செல்லுதல் அப்படின்ற 3 உருவங்கள், 3 வரங்களை தருது. அமுத சுரபி பற்றி மணிமேகலைக்கு கூறியவர். சோ அமிர்த சுரபின்னு ஒரு சுரபி இருக்கு, இது மாதிரி இது வந்து ஒரு பாத்திரம் அப்படின்ற அந்த அமுத சுரபியை பற்றி மணிமேகலைக்கு யார் மூலமா தெரிய வருது அப்படின்னா தீவதிலகை. தீவதிலகை தான் வந்து அந்த அமுத சுரபியை பற்றி என்ன பண்றாங்க, மணிமேகலைக்கு வந்து தெரியப்படுத்துறாங்க.
அமுத சுரபி முற்பிறப்பில் யாரிடம் இருந்தது? ஆனா அந்த அமுத சுரபி முற்பிறப்பில யார் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆபுத்திரன் அப்படின்றவர் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பாரு. அந்த ஆபுத்திரனுக்கு யார் கொடுத்திருப்பாங்க அப்படின்னா சிந்தாதேவி அப்படின்ற தெய்வம் தான் வந்து ஆபுத்திரனுக்கு அந்த அமுத சுரபியை கொடுத்திருக்கும். முற்பிறப்பில் அவர் பயன்படுத்தின்னு இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ ஆபுத்திரன் அமுத சுரபியை வைத்து சென்ற இடம். ஆனா ஆபுத்திரன் வந்து என்ன பண்ணிருப்பாரு, அந்த முற்பிறப்பில கோமுகி அப்படின்ற அந்த இடத்துல, அதாவது பசுவோட முகம் போன்ற இருக்கக்கூடிய அந்த இடத்துல என்ன பண்ணிருப்பாரு, அந்த அமுத சுரபியை வந்து வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ அமுத சுரபி வந்து என்ன பண்றாங்க, அங்கிருந்து மணிமேகலைக்கு வந்து கிடைக்குது. மணிமேகலைக்கு அமுத சுரபி கிடைச்சதுக்கு அப்புறம் மணிமேகலை அமுத சுரபி பெற்றவுடன் சென்ற இடம், அவங்க எங்க போறாங்க அப்படின்னா பூம்புகாருக்கு தான் வந்து போறாங்க. மணிமேகலைக்கு இந்த ஆபுத்திரன் முற்பிறப்பில் வச்சிருந்த அந்த அமுத சுரபி மணிமேகலை கிடைச்சோன்னா அவங்க எங்க போறாங்க, பூம்புகாருக்கு தான் வந்து போகிறாங்க. அமுத சுரபியில் முதலில் பிச்சை இட்டவள், இது ரொம்ப முக்கியங்க, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, ஆதிரை. சோ முதல்ல அமுத சுரபியில வந்து யார் வந்து பிச்சை இடுறாங்க அப்படின்னா ஆதிரை அவர்கள் தான் வந்து பிச்சை இடுறாங்க. அந்த ஆதிரையோட கணவன் யாருன்னா சாதுவன். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சாதுவன் கடல் கடந்த செய்த செய்தியை வந்து மணிமேகலை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தெரிவிச்சிருப்பாங்க. இது வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சாதுவன் கடல் கடந்த செய்தியை வந்து சொல்லக்கூடியவங்க யாருன்னா மணிமேகலை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த அமுத சுரபியில முதல்ல வந்து பிச்சை இட்டவங்க ஆதிரை, ஆதிரையோட கணவன் தான் சாதுவன். அவன் கடல் கடந்து போன செய்தியை வந்து மணிமேகலை வந்து தெரிவிக்கிறாங்க. அடுத்து விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் காயசண்டிகை. ஆமாங்க, விருச்சிக முனிவரால் பசி நோய் சாபம் பெற்றவள் யாருன்னா காயசண்டிகை வந்து அந்த சாபம் வந்து பெற்றிருப்பாங்க. அந்த சாபத்தால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து துன்புற்று இருப்பாங்க. ஸோ மணிமேகலை என்ன பண்ணுவாங்க, வேண்டி உருவம் எடுக்கிற அந்த ஒரு வரம் இருக்கிறதுனால ஸோ இவங்களை போல ஒரு உருவம் எடுத்து போவாங்க. அப்பதான் வந்து அந்த உதயகுமாரன் வந்து இவரை ஃபாலோ பண்ணி போவாங்க. ஸோ அந்த காயசண்டிகை ஃபாலோ பண்ணி போறதுனால அவர் வந்து என்ன பண்ணப்படுவார், கொல்லப்படுவார். உதயகுமாரன் வந்து கொல்லப்படுவார். அதுக்கப்புறம் தான் மணிமேகலை என்ன பண்ணுவாங்க, சிறையில போடுவாங்க. அப்படி மணிமேகலையை வந்து சிறையில் இடப்பட்டவங்க யாருன்னா ராசமாதேவி. ராசமாதேவி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மணிமேகலையை வந்து சிறையில வந்து போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மணிமேகலையை மீட்க புகார் நகர் வந்த புத்த துறவி. ஸோ அப்போ சிறையில வச்சிருக்கிற அந்த மணிமேகலையை மூக்கிறதுக்காக மீட்கிறதுக்காக ஒரு புத்த துறவி வந்து வருவார். அந்த புத்த துறவி யார் அப்படின்னா அறவண அடிகள். அறவண அடிகள் என்ற அந்த புத்த துறவி தான் வந்து வந்திருப்பாரு. அடுத்து மணிமேகலைக்கு கண்ணகி காட்சி அளித்த இடம். ஸோ மணிமேகலைக்கு வந்து கண்ணகி அளவு காட்சி அளித்த இடம் வந்துன்னா திருவஞ்சை களம். நம்ம என்ன பார்த்தோம், அதுலேயே திருவஞ்சை களத்தில் தான் வந்து அவங்களுக்கு கோயில் கட்டியிருப்பாங்க. திருவஞ்சை களத்தில் தான் வந்து காட்சி அளிக்கிறாங்க. மணிமேகலை இறுதியாக மறைந்த இடம். ஸோ மணிமேகலை வந்து எந்த இடத்துல இறுதியாக மறையறாங்க அப்படின்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல வந்து மணிமேகலை இறுதியா வந்து என்ன பண்ணிடுறாங்க, மறைஞ்சிடுறாங்க. மணிமேகலையின் தோழி சுதமதி, ரொம்ப முக்கியங்க. மணிமேகலையோட தோழி வந்து என்னதுங்க, சுதமதி. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து மணிமேகலை இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள். மறுபடியும் ஒரு ரிவிஷன் கொடுக்குறேன் பாருங்க. ஸோ கோவலன் மாதவிக்கும் பிறந்த பிறந்தவங்க தான் மணிமேகலை. பூம்புகார்ல பிறக்கிறாங்க. அவர் மீது காதல் கொண்டவன் வந்து உதயகுமாரன். மணிமேகலை வந்து மணிப்பள்ளத்தீவுக்கு யார் கொண்டு போகிறான்னா மணிமேகலா தெய்வம் தான் கொண்டு போகுது. அங்க போய் புத்த பீடிகை இதெல்லாம் வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அவங்களோட முற்பிறப்பையும் உணர்ந்துவாங்க. அப்படி முற்பிறப்பை உணர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 3 வரங்கள் வந்து கொடுக்கப்படும். அந்த 3 வரங்கள் என்னன்றதை பார்த்துரும். பசி அருந்திருத்தல், வேண்டி உருவெடுத்தல், வான்வெளி செலுத்தல். ஸோ அமுத சுரபியை பத்தி தெய்வதலைகள் மூலமா வந்து மணிமேகலை தெரிஞ்சுக்கிறாங்க. அது முற்பிறப்பில ஆபுத்திரன் கிட்ட இருந்தது. ஆபுத்திரன் கிட்ட யார் கொடுக்குறாங்க அப்படின்னா சிந்தாதேவி தெய்வம் அப்படின்ற தெய்வம் தான் வந்து கொடுத்துருக்கோம். அந்த அமுத சுரபியை வந்து அவன் கோமுகி அப்படின்ற இடத்துல ஆபுத்திரன் வச்சிருப்பாரு. அது மணிமேகலை கிடைச்ச உடனே பூம்புகாருக்கு போறாங்க. அதுல முதல்ல யார் பிச்சைடுறாங்க அப்படின்னா நம்ம ஆதிரை தான் பிச்சை இருப்பாங்க. அவருடைய கணவன் தான் சாதுவன். அவர் கடல் கடந்த செய்தியை வந்து மணிமேகலை குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ காயசண்டிகை விருச்சிக முனிவரால சாபம் பெற்றவர் தான் வந்து காயசண்டிகை. அவர் போல உருவம் எடுத்து போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உதயகுமார் வந்து சாகடிக்கப்படுவார். அதுக்கப்புறம் தான் ராசமாதேவி என்ன பண்ணுவாங்க, நம்ம மணிமேகலை வந்து சிறையில் இடுவாங்க. அப்படி சிறையில் இருக்கும்போது மீட்க வந்தவர் தான் அறவண அடிகள். ஓகேங்களா? ஸோ மணிமேகலைக்கு கண்ணகி காட்சி அளித்த இடம் திருவஞ்சைக்களம். மணிமேகலை இறுதியாக எங்க மறைஞ்சிடறாங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துல வந்து மறைஞ்சிடறாங்க. மணிமேகலையோட தோழி வந்து சுதமதி. அடுத்து நம்ம பார்க்க போறது மணிமேகலையில் குறிப்பிடும் குறிப்புகள். மணிமேகலை வந்து என்னென்ன குறிப்புகள் குறிப்பிடுறாங்க? இறந்தோரை புதைக்கும் உடல் அடக்குமுறைகள் 5. ஸோ இறந்தவங்களை புதைக்கக்கூடிய அந்த அடக்குமுறைகளா ஒரு 5 விதமான அடக்குமுறைகளை வந்து எது சொல்லுதுன்னா மணிமேகலை சொல்லுது. இது கேட்கலாம். மணிமேகலை குறிப்பிடக்கூடிய இறந்தோர்களை புதைக்கும் அடக்குமுறைகள் எத்தனைன்னு கேட்கலாம். 5 வகையான அடக்குமுறைகளை வந்து இந்த மணிமேகலை வந்து குறிப்பிடுது. மணிமேகலை குறிப்பிடும் பத்தினி பெண்டிர் வகை. ஸோ பத்தினி பெண்டிர் வகை வந்து எத்தனை வகையான பத்தினி பெண்டிர் வகை வந்து மணிமேகலை குறிப்பிடுது அப்படின்னா 3 வகையான பத்தினி பெண்டிர் வகை வந்து மணிமேகலை குறிப்பிடுது. மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள். ஸோ மணிமேகலை மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா 10 குற்றங்களை வந்து குறிப்பிடுதுங்க. மணிமேகலை எத்தனை குற்றங்களை குறிப்பிடுது? 10 குற்றங்களை வந்து குறிப்பிடுது. அதுல நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது உடலில் தோன்றும் குற்றம் 3. என்னதுங்க? உடலில் தோன்றக்கூடிய குற்றங்கள் வந்து 3. 3 வகையான குற்றங்கள் வந்து உடல்ல தோன்றுது அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மனதில் தோன்றக்கூடிய குற்றங்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ உடலில் தோன்றக்கூடிய குற்றங்கள் அப்படின்னு சொல்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொலை, களவு, காமம், இது மூணுமே வந்து உடலில் தோன்றக்கூடிய குற்றங்கள். சொல்லில் தோன்றக்கூடிய குற்றங்களா வந்து எத்தனை சொல்லுறாங்கன்னா 4 வந்து மணிமேகலை வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன சொல்லில் தோன்றக்கூடிய குற்றங்கள் அப்படின்னா பொய் பேசுதல், புறங்கூறுதல், கடுஞ்சொல், பயனற்ற சொற்களை பயன்படுத்துதல், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லில் தோன்றக்கூடிய குற்றங்களா மணிமேகலை சொல்லுது. உள்ளத்தில் தோன்றக்கூடிய குற்றங்களா வந்து பெருவிருப்பம், கடுஞ்சினம், மாயத்தோற்றம், இது மூணுமே வந்து உள்ளத்தில் தோன்றக்கூடிய குற்றங்களா வந்து குறிப்பிடுது. அப்போ உடலில் 3, சொல்லில் 4, உள்ளத்தில் 3ன்னு சொல்லிட்டு மொத்தம் 10 வகையான குற்றங்கள் வந்து மணிமேகலை குறிப்பிடுகிறது. மணிமேகலை குறிப்பிடும் நல்வினை சீலம் தாங்கி தானம் செய்தல். என்னதுங்க? சீலம் தாங்கி தானம் செய்தல். இதில் சீலம் அப்படின்றது பொருள் என்னதுங்க? ஒழுக்கம். சோ ஒழுக்கத்தோடு இருந்து என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு வந்து தானம் செய்யணும் அப்படின்ற அந்த நல்வினையை தான் வந்து மணிமேகலை வந்து குறிப்பிடுது. ஓகேங்களா? சரிங்க. இப்ப நம்ம மணிமேகலை சில குறிப்புகள் பார்த்தோம். இறந்தோரை புதைக்கிற 5 வகையான அடக்குமுறைகளை சொல்லியிருக்காங்க. பத்தினி பெண்டிரை பத்தி 3 வகையில சொல்லியிருக்காங்க. இது குறிப்பிடக்கூடிய குற்றங்கள் வந்து 10. உடலில் தோன்றக்கூடிய குற்றங்கள் 3, சொல்லில் தோன்றக்கூடிய குற்றங்கள் 4, உள்ளத்தில் தோன்றக்கூடிய குற்றங்கள் வந்து 3. இன்னும் 3 வகையான குற்றங்கள் இருக்கு. மணிமேகலை குறிப்பிடக்கூடிய நல்வினை சீலம் தாங்கி தானம் செய்தல் அப்படின்றதான். சீலம்னா வந்து ஒழுக்கம்.
அடுத்து நம்ம பார்க்க போறது பிற செய்திகள். ஸோ மணிமேகலை சார்ந்த பிற என்னென்ன செய்திகள்லாம் முக்கியமான செய்திகள் இருக்கு. ஐம்பெரும் காப்பியங்களில் பிறமொழி சொல் மிகுந்து காணப்படுவது மணிமேகலை. ஆமாங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல அந்த வடமொழி அந்த சமணம் சார்ந்த அந்த சில கருத்துக்கள்லாம் வந்து வடமொழி சார்ந்த சில கருத்துக்கள்லாம் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கும். அதனால வடமொழி சமயம் சார்ந்த அந்த கருத்துக்கள்லாம் சில சொல்லப்பட்டதால வந்து பார்த்தீங்கன்னா இதுல பிறமொழி சொற்கள் வந்து அதிகமா வந்து காணப்படும். ஓகேங்களா? அதாவது இதுல சீத்தலை சாத்தனார் வந்து அந்த வடமொழியில் இருக்கக்கூடிய சில நிறைய விஷயங்கள் இதுல புகுத்திருப்பாரு. அதனால வந்து நிறைய புறமொழி சொற்கள் வந்து இதுல காணப்படும். இயற்கை வர்ணனை மிகுந்த காப்பியம். ஆமாங்க, இயற்கை வர்ணனை மிகுந்த காப்பியம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சொற்சுவை பொருட்சுவையுடன் கூடிய இயற்கை வர்ணனை மிகுந்த காப்பியம் அப்படின்னாலும் மணிமேகலை தான். சிலப்பதிகாரம் மணிமேகலையும் தமிழரின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்கின்றன. சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களோட வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு கருவூலங்களா வந்து என்ன பண்ணக்கூடியதா இருக்கு, திகழக்கூடியதா வந்து இருக்கு. இந்தியாவை நாவலந்தீவு என குறிப்பிடும் நூல் மணிமேகலை. பாருங்க, இந்தியாவை எப்படி குறிப்பிடுதான், நாவலந்தீவு. இந்தியாவை வந்து நாவலந்தீவு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மணிமேகலை வந்து குறிப்பிடுது. உலகில் முதல் முதலில் தோன்றிய பெண் துறவி யாருன்னா மணிமேகலை. உலகிலே முதல் முதலில் தோன்றிய பெண் துறவி யாருங்க, மணிமேகலை தான் வந்து முதல் பெண் துறவி. ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை 24வது காதை. சோ ஆபுத்திரன் வந்து அந்த நாடு அடைந்த காதை வந்து 24வது காதையா இருக்கு. சமய பூசலுக்கு வித்திட்ட தமிழின் இரண்டாவது காப்பிய நூல் அப்படின்னு மணிமேகலை. ஓகேங்களா? சமய பூசலுக்கு வித்திட்ட இரண்டாவது காப்பிய நூல்னா வந்து மணிமேகலை. ஸோ இதனோட சிறப்புகள் மறுபடியும் பார்க்கலாம் பாருங்க. ஸோ பிறமொழி சொற்கள் அதிகமாக காணப்படக்கூடியது, இயற்கை வர்ணனை மிகுந்து காணப்படக்கூடியது இதுதான். ஸோ தமிழ் மக்களோட வாழ்வில சொல்லும் கருவூலங்களா சிலப்பதிகாரம் மணிமேகலை இருக்குது. இந்தியாவை நாவலன் தீவு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுது. உலகில் தோன்றிய முதல் பெண் துறவினா மணிமேகலை தான். ஆபுத்திர நாடு அடைந்த காதைனா 24வது காதை. சமய பூசலுக்கு வித்திட்ட தமிழ் இரண்டாவது காப்பிய நூல்னா வந்து அதுவும் மணிமேகலை தான். அடுத்து நம்ம பார்க்க போறது மணிமேகலையின் சிறப்பு பெயர்கள். ஸோ மணிமேகலைக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு? ஃபர்ஸ்ட் மணிமேகலை துறவு. ஆமாங்க, இது மணிமேகலை அவரோட துறவு வாழ்க்கையை பத்தி சொல்றதுனால மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து புரட்சி காப்பியம். ஸோ ஒரு பெண்களுக்கான ஒரு புரட்சியை பத்தி குறிப்பிடுறதுனால புரட்சி காப்பியம். சிலப்பதிகாரமும் புரட்சி காப்பியம் சொல்லியிருப்பாங்க, இதுவும் புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த பாயிண்ட். பண்பாட்டு கூறுகளை காட்டக்கூடிய ஒரு தமிழ் காப்பியமா வந்து எது கருதப்படுதுன்னா அந்த மணிமேகலை தான் வந்து கருதப்படுது. அடுத்து முதல் சமய காப்பியம் ரொம்ப முக்கியங்க. ஸோ முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சமயத்தை சார்ந்து எழுதப்பட்ட ஒரு காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த மதம் வந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கும். அதனால முதல் சமய காப்பியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிமேகலை தான். அடுத்து அறக்காப்பியம். நிறைய அறங்கள் வந்து இதுல கூறப்பட்டிருக்கும். தானம் செய்யணும், தீய சொல் பேசக்கூடாது, இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வந்து அந்த அறங்கள் வந்து இதுல கூறப்பட்டிருக்கும். அதனால அறக்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து சமூக சீர்திருத்த காப்பியம். ஆமாங்க, சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த குற்றங்களை நீக்கி எப்படி இருக்கணும்ன்றத வந்து சொல்லப்பட்டிருப்பாங்க. அதனால சமூக சீர்திருத்த காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து கதை களஞ்சிய காப்பியம். இதுல நிறைய கிளை கதைகள் வந்து காணப்படும். மணிமேகலை பொறுத்தவரையிலும் நிறைய கிளை கதைகள் இதுல இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்றாங்க, கதை களஞ்சிய காப்பியம் அப்படின்னு வந்து இதை சொல்றாங்க. அடுத்து பசிப்பினி மருத்துவ காப்பியம். நம்மளுக்கு தெரியும், இந்த மணிமேகலைக்கு வந்து பார்த்தோன்னா அந்த அந்த ஆபுத்திரன் கிட்ட இருந்து என்ன கிடைக்கும், அந்த அமுத சுரபி கிடைச்சிருக்கும், நிறைய பேரோட பசியை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆட்டிருப்பாங்க. அதனால பசிப்பினி மருத்துவ காப்பியம் அப்படின்னு இது வந்து அழைக்கப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து பசு போற்றும் காப்பியம். ஓகே, என்னதுங்க பசு போற்றும் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பசுவோட பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதனால பசு போற்றும் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படக்கூடியதா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ மணிமேகலை துறவு, புரட்சி காப்பியம், பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம், முதல் சமய காப்பியம், அறக்காப்பியம், சமூக சீர்திருத்த காப்பியம், கதை களஞ்சிய காப்பியம், பசுப்பிணி மருத்துவ காப்பியம், பசு போற்றும் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியதா இருக்கு. ஓகேங்களா? So thank you guys. அடுத்து நம்ம பார்க்க போற மூணுமே வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால அதை நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துட்டு ஐம்பெரும் காப்பியங்கள் வந்து முடிச்சிடலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.